ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு காலிஃப்ளவர் பக்கோடா, ஜிலேபி, வெங்காய பக்கோடா இதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு எந்த ஹோட்டலு அப்படின்னு நீங்கள் கேட்குறது நல்லாவே எனக்கு கேட்குது. அது நம்ம எங்கே வந்திருக்கோம் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்காஃபில் புதுசாக திறந்திருக்கக்கூடிய மேகம் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். மேகம் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டுக்கு திறப்புழாவுக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதில் அவர் டிவிஎஸ் ஹைதர் அலி எல்லாம் வந்திருந்தாங்க. அதே மாதிரி மற்ற அமைப்பு கட்சிகள் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு. பப்ளிக்குமே நியாயமான அளவு நல்ல கூட்டம் வந்திருந்தது. ஸோ ரிப்பன் கட் பண்ணி எல்லாரும் உள்ளே போனதோட ஒரு ஸ்வீட்டான லட்டோட எல்லாரையும் வரவேற்றாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவர் மீதும் நன்றி நிலவட்டுமாக. இன்று மங்கா மங்காவு பகுதியில் மேகம் ரெஸ்டாரண்ட் கத்தா மூணு நைப் சிக்கனுக்கு ஆப்போசிட். இன்னைக்கு தேதி வந்து ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று இருபத்தி அஞ்சு அன்று ஓபன் ஆகி உள்ளது. தமிழ் மக்கள் அனைவரும் மங்கா ஃபாயிலில் உள்ளவங்க அனைவரும் இந்த மேகம் ரெஸ்டாரண்ட்டுக்கு வருகை தந்து சிறப்பை தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு வந்து சிறப்பு விருந்தினராக டிவிஎஸ் எம்ஏ கார்கோ டிராவல்ஸ் உடைய உரிமையாளர் எஸ் எம் ஐதரன் வந்து ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
உள்ளே போனதோட ஹஸ்ரத் முன்னிலையில் ஃபாத்திஹா ஓதி அதுக்கப்புறம் அங்கே வந்திருந்த விருந்தாளிகளை வந்து கௌரவப்படுத்தி அதுக்கப்புறம் பஃபே சிஸ்டத்தில் தான் பரோட்டா, இடியாப்பம், தோசை, பிரியாணி அப்படின்ட்டு தடபுடலாக இருந்துச்சு சாப்பாடு எல்லாமே. இது போக இவங்ககிட்ட வேறு என்னென்னலாம் ஸ்பெஷலாக இருக்குது, என்ன வச்சுருக்காங்க அப்படின்றத இன்னொரு நாளைக்கு நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு வீடியோ போடலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டு மங்காஃபில் நாய்ஃப் சிக்கனுக்கு எதிர்த்தாப்புல நேராக ரோட்டுக்கு இந்த சைடில் இருக்குது, மெயினான இடத்துல இருக்குது. ஸோ எல்லாரும் ஒரு தடவை போய் விசிட் பண்ணி பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அப்படி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.